Hi, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருப்பேன் பரதநாட்டியம் டிரஸ் தான். இன்றைக்கி அதோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறீங்க, ஹாஃப் சாரி போர்ஷன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வந்து லைனிங் துணி கொடுக்கணும். இதுக்கு நான் ரேஷன் புடவை தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா பாடி அகலம் எவ்வளோ இருக்குதோ அதில் இருந்து ஒரு ஒரு இன்ச் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. உயரம் வந்து இருபத்தி ஒரு இன்ச் எடுத்துக்கலாம். அகலம் வந்து பதினெட்டு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்திருக்கேன். ஏன்னா பத்தொம்போது இன்ச் வந்து பாடி அகலம், அதிலிருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணி பதினெட்டு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி உயரம் வந்து இருபத்தி ஒரு இன்ச். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த பீஸை. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கணும். நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட் கிடைக்கணும். அதுக்காக இப்படி ரெண்டாக மடித்தோம்னா நமக்கு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ரெண்டரை இன்ச், அந்த பக்கம் ரெண்டரை இன்ச், அதாவது கழுத்தோட அகலம் சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் ரெண்டரை, அந்த பக்கம் ரெண்டரை இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. முன் கழுத்து உயரம் வந்து அஞ்சு இன்ச் இருந்தது, அதிலிருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உயரம் இருக்கோ அதிலிருந்து அரை இன்ச் கம்மி பண்ணி இப்போ நான் காமிக்கிற மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பக்கம் வந்து ஆம் ஹோல் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸ் போட்டிருந்தோம்ல, இதில் இருந்து கரெக்டாக நம்ம எப்படி கழுத்துக்கு நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணுவோம் அதே மாதிரி மார்க் பண்ணி இந்த ஆம் ஹோலில் வந்து அப்படியே கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த கழுத்துலேருந்து அப்படியே கொண்டு வந்து கீழே இந்த ஆம் ஹோலில் இருக்குது பாருங்கள், இதில் அழகாக ஒரு வளைவாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் இப்போ அந்த பாக்ஸ் போட்டிருந்தோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பார்டர் வைக்கிற பீஸுங்க. அதை வந்து நம்ம ரெண்டு பார்டர் வைக்கணும். அதில் இருந்து ஒரு ஒரு இன்ச் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டு எடுத்துக்கலாங்க. அந்த ஒரு இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம ஸ்கேலில் லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு இன்ச் போட்டுக்கோங்க. திரும்ப நம்ம இதையும் லைன் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ மடிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துக்கலாங்க. திரும்ப இதில் இன்னொரு ரெண்டு இன்ச் லைன் போட்டு அதே மாதிரி லைன் போட்டுக்கிறேன். நிறைய மடிப்பு இருந்தால் பார்க்க இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். கடைசியாக உங்களுக்கு புரியும் பாருங்கள். நம்ம ஃபுல்லாக தச்சு காமிச்சோன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதை அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து லைனிங் உள்ளே வைக்கிறது. இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த சாரீலேருந்து அந்த பீஸை கட் பண்ணணும். இதை விட எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி பார்த்து தான் கட் பண்ணணும். சாரியில் வந்து இந்த மேலே வந்து நான் ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த பீஸை வந்து இப்போ கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு இதை விட எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதாவது நான் இந்த பக்கம் ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கேன், அதுக்கு தள்ளி இப்போ இந்த லைனிங் பீஸை வச்சுட்டு இந்த பார்டருக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எதுக்காக சாரீ பீஸ் வந்து அதிகமாக கட் பண்ணுறோன்னா நம்ம ஃப்ளீட் வைக்கணுங்க. இந்த லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதிலெல்லாம் நம்ம மடித்து மடித்து ஃப்ளீட் வைக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த பார்டர் வந்து நமக்கு தேவைப்படாது. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அந்த லைனிங் பீஸ்லேருந்து இந்த அளவுக்கு அதிகமாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சாரியோட நல்ல சைடு வந்து அடியில் இருக்க மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இப்போ இந்த லைனிங் பீஸை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் திருப்பியாச்சுங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே பேக்கில் இப்படி திருப்பிடுங்க. இந்த மாதிரி பேக்கில் பார்த்திங்கன்னா நல்ல சைடு இருக்கும், சாரியோட நல்ல சைடு இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஜஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு இப்போ கொஞ்சமாக துணியை இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் பின் பண்ணிக்கோங்க. இந்த மேலேயும் இந்த கீழேயும் பின் பண்ணிக்கோங்க. அந்த தையல் வந்து வெளியே தெரியாத மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி மடித்து ரெண்டு ஓரங்கள்லையும் இப்படி ஒரு பின் பண்ணிக்கணும். அவ்வளோதான். பின் பண்ணதுக்கப்புறம் இப்படி திருப்பிக்கலாங்க. இப்படி திருப்பிட்டு எகைன் நம்ம அடுத்த லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுடணும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தையல் போட்டுடணும். அந்த லைனில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ பேக்கில் வந்து நல்ல சைடு திருப்பிட்டு அந்த தையல் வந்து வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக துணியை மடிச்சுக்கணும். அந்த சாரியோட பீஸை தையல் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு எகைன் பின் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயும் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பேக் சைடில் வந்து நல்ல சைடில் துணி வந்து அந்த தையல் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம பின் பண்ணுறோம். அவ்வளோதான். இதுதான் நமக்கு அழகாக ஃப்ளீட் ஃப்ளீட்டாக பார்க்க நீட்டாக லுக்காக கொடுக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ எகைன் அதே மாதிரி இந்த சாரீ பீஸில் அந்த தையல் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மடித்து அந்த பின் எடுத்து இப்போ அடுத்து நம்ம மடிக்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து பின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் ஒவ்வொரு தையல்லையும் நம்ம ஒவ்வொரு லைன்லேயும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தையல் தெரியாத மாதிரி கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து பின் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த தையல் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம அந்த மடிப்ப பாகத்தில் தையல் விழக்கூடாது. அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நம்ம லைன் போட்டு பண்ணுறது, அந்த ஸ்கேலில் லைன் போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக நம்ம அதிலே தைச்சிட்டே வருவோம். இப்போ பாருங்கள், அடுத்த லைனில் காமிக்கிறேன். இதே மாதிரி தான் ஒவ்வொரு லைன்லையும் தைக்கணும். இது ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கடைசி லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட்டு லைனில் வந்து நம்ம சுற்றிலுமே இப்போ அந்த லைனில் தைச்சிட்டு அப்படியே விடாமல் அப்படியே அந்த ஃபுல்லாகவே அப்படியே அந்த சாரியும் இந்த லைனிங் பீஸையும் சேர்த்து வச்சு ஓரங்கள்ல எல்லாம் ஒரு தையல் போட்டுடலாம். நான் காமிக்கிற மாதிரியே அப்படியே பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரொம்ப கிளியராக இதில் நீட்டாக பொறுமையாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நீட்டாக பண்ணிடலாங்க. நீங்கள் லைன் மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி சாரீ வந்து கரெக்டாக மடித்து அதில் பின் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாக சூப்பராக இந்த ஆஃப் சாரீ நம்ம தைச்சிடலாங்க. இது ரொம்ப ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். இந்த ஓரங்கள்லாம் ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இது ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஜஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வந்து இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி இது டபுளாக ஃபோல்டு பண்ணி எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் விட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும். அந்த நம்ம ஃப்ளீட் ஃப்ளீட்டாக எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து கலையாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டுக்க போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது ஹிப் போர்ஷனில் வரும், மேலே வந்து இது செஸ்ட் போர்ஷனில் வரும். ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் கொடுத்துக்கலாம்.
ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும், நமக்கு அந்த லைன் கிடைக்கும், நம்ம அதில் தையல் போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் தையல் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நமக்கு அப்போ தான் அந்த ஃப்ளீட் வந்து கலையாதுங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் அயன் பண்ணி கூட பண்ணிக்கலாம், நான் அப்படியே கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்கிறக்காக ஜஸ்ட் நல்ல சைடு பக்கமே ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணால் போதுங்க. ஒரு மடிப்பு மடித்து அந்த ஓரங்கள்ல எல்லாம் அப்படியே ஒரு தையல் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நான் இப்போ காமிக்கிற மாதிரி அதை பேக் சைடெலாம் திருப்ப வேண்டாம். நம்ம நல்ல சைடே ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணணும். ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு அந்த ஓரங்கள்லாம் பிசுறு தெரியாத மாதிரி எல்லா பக்கமே அந்த வளைவாக இருக்க பகுதியில் லைட்டாக துணியை மடித்து அப்படியே கொஞ்சம் வளைவாக அப்படியே தைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே தைச்சி எடுத்துக்கலாம். அந்த பிசுறு போர்ஷன் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி தைக்கிறோம். ஒரு மடிப்பு மட்டும் மடித்தா போதுங்க. இதே மாதிரி ஃபுல்லாக தைச்சி எடுத்தாச்சு. இப்போ இப்படி தான் இருக்கும் நமக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது நாட் வைக்கணும். ஹிப் போர்ஷனில் கட்டுறதுக்காக இந்த ஆஃப் சாரி போர்ஷனுக்கு இதோட லென்த்து பார்த்திங்கன்னா இருபது இன்ச் அப்புறம் மூணு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணி அப்புறம் இந்த சைடும் அந்த சைடும் மடிச்சுட்டு எகைன் ஒரு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மடிப்பு மடித்து ஓரமாக ஒரு தையல் போட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தைச்சி எடுத்துடலாங்க. இப்போ இதை வந்து நான் காமிக்கிற மாதிரி நம்ம இடுப்பு அளவு எங்கன்னு பார்த்து கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படியே வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இதுக்கு ஸ்ட்ரைட்டாக எந்த பக்கம் தைச்சிங்களோ அதே மாதிரி இன்னொரு சைடும் அப்படியே வச்சு தையல் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கலாம், டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பார்டர் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பார்டர் ஒட்டுக்காக வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி வரும் இந்த சைடில். இப்போ அதுக்கு வந்து பார்டர் வந்து ரெண்டையுமே ஜாயின் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சைடு மட்டும் மடித்து தைச்சா போதும். ஆனால் இன்னொரு சைடு இருக்குது பார்த்திங்களா, அந்த வளைவு போர்ஷன்லாம் நம்ம பார்டர் வந்து இவ்வளோ பெருசு வேண்டாம், அதை கட் பண்ணி சின்ன பார்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம பார்டரோட ரெண்டு ஓரமும் இப்போ காமிக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து அப்படியே தைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஓரம் காமிக்கிறேன். இந்த ஓரம் வந்து நம்ம ரெண்டு பார்டர் அட்டாச் பண்ண போகிறோம். இதில் வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி பார்டர் ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பீஸையுமே ஒட்டுக்காக வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ரெண்டு சைடுமே ஒட்டுக்காக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே வச்சு நம்ம அப்படியே தைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு பார்டருக்கு மேலே இன்னொரு பார்டர் எடுத்து வச்சு இப்படி ஓரமாக அப்படியே தைச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங் ஸ்டிச் போட்டுருங்க. அது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ அதுக்கு மேலே நம்ம படிமான தையல் போட போகிறோம். இது ரெண்டையும் கரெக்டாக அலைன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ அந்த ஓரமாக அப்படியே ஃபஸ்ட்டு தைச்சிடலாங்க. ஒரு ஓரமாக ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ இதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே திருப்பிடலாங்க. இதே உங்களுக்கு நல்ல பெரிய பார்டராக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஒரே பார்டராக வச்சா போதும். சின்ன பார்டராக இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு பார்டரையும் சேர்த்து தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ இதுக்கு மேலே படிமான தையல் போட்டுடலாங்க. அப்போ தான் நமக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. ஸ்ட்ரெயிட்டாக ஓரமாக அப்படியே சென்டரில் அந்த படிமான தையல் போட்டுருங்க. பார்க்க அந்த லுக்காக இருக்கும். இப்போ அந்த தையல் போட்டாச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக நம்ம இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஓரமும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மடித்து தைச்சிருக்கேன் ஒரு கால் இன்ச்சுக்கு. இப்போ இதுக்கு மேலே அப்படியே வச்சு நம்ம எதுவுமே செய்ய வேணாம். இந்த ஓரம் மட்டும் அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக தைச்சி எடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் இந்த வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நான் இந்த பார்டரை வந்து ஆஃபாக கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ பெருசு வேண்டாம், இது பாதியாக கட் பண்ணி இதை வந்து ரெண்டு ஓரமும் தைக்கணும். ரெண்டு ஓரமும் ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச் தைக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதில் அட்டாச் பண்ணிடலாம். அதுவும் நான் காமிக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி லேஸ் இருந்தால் நீங்கள் ஈஸியாக தைச்சிடலாம். அதாவது பார்ட்ரு மாதிரி லேஸ் வச்சுருந்திங்கன்னா அதுவும் நம்ம அப்படியே தைச்சிடலாங்க. நம்ம எந்த செலவும் பண்ணாமல் புடவையை மட்டுமே வச்சு அதில் இருக்க பார்டர் மட்டுமே வச்சு ரொம்ப சூப்பராக இதில் பண்ணிடலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்போ இந்த ஓரமும் அந்த ஓரமும் மடித்து தைச்சிக்கலாம். அந்த ஒரு பார்டரை இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி இப்போ இந்த ஓரமும் அந்த ஓரமும் மடிச்சுக்கலாம். பிசுரெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்கும், நமக்கு அது பிரிஞ்சு வராது, அதுக்காக தான். இப்போ அதுக்கு தைச்சதுக்கப்புறம் நம்ம இதில் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக நம்மளே தைக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பார்டர் வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஓரமும் தைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த லாஸ்ட்லேருந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி அப்படியே ஓரமாக ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி அலைன் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த லாஸ்ட்லேருந்து ஓரமாக அந்த கார்னரில் தைக்கணும். இந்த வளைவாக இருக்க பகுதியில் ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே தைக்கணும். திரும்ப வளைவாக இருக்க பகுதியில் திரும்ப நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக மடிச்சுட்டு அப்படியே தைச்சிட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஒரு தையல் விட்டுறலாம், அவ்வளோதான். வளைவாக இருக்க பகுதியில் கொஞ்சம் பெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க, லைட்டாக ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஸ்டார்டிங்கில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே தைச்சி எடுத்துடலாங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த ஓரம் ஃபஸ்ட்டு தைக்கணுங்க. இப்படி கரெக்டாக நேராக வச்சுக்கோங்க. அடியில் இருக்க துணியிலையும் தையல் விழுகுதான்னு பார்த்துக்கோங்க. துணி நகராமல் கரெக்டாக அதுக்கு மேலே அந்த பார்டர் பீஸை வச்சுட்டு ஓரமாக அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டே வரணுங்க. கரெக்டாக தைச்சிட்டே வாங்க. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப அதனால தான் பொறுமையாக டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இது கொஞ்சம் அந்த பார்டர் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணும்போது இந்த வளைவு பகுதியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது அந்த வளைவு கரெக்டாக கொண்டு வரதுக்காக அதுக்காக நீங்கள் லைட்டாக அந்த துணியை மட்டும் கரெக்டாக ஃபோல்டு பண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அது எந்த பக்கம் மூவாக வருதோன்னு பார்த்துட்டு வளைவு பகுதியில் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி துணியை மடிச்சுட்டு துணியை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஓரமாக அப்படியே தைச்சிட்டு வரணும். இப்போ இந்த ஓரம் நமக்கு தைக்கும் போது எந்த இஷ்யூ வராதுங்க. இப்போ திரும்ப நம்ம இன்னொரு ஓரம் தைப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் லைட்டாக தூக்குன மாதிரி வரும். அதுக்கு வந்து கரெக்டாக நம்ம துணியை வந்து எங்கே மடிப்பு வருமோ அந்த மடிப்பில் கரெக்டாக மடித்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஓரமாக அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும். அந்த வளைவு பகுதியில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக துணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃபோல்டபுள் கரெக்டாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக துணியை எடுத்து கரெக்டாக பொறுமையாக தைச்சிட்டு வாங்க. நான் இதில் பொறுமையாக தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் கேளுங்க எனக்கு கமெண்ட்டில். ரொம்ப ஈஸியாக நீட்டாக தைக்கலாம், கண்டிப்பாக நம்மளால் தைக்க முடியுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஓரம் தைச்சிட்டோம். இப்போ இந்த ஓரம் தான் நம்ம கரெக்டாக கொஞ்சம் பொறுமையாக தைக்கணுங்க. இந்த ஸ்ட்ரைட்டாக வரதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இந்த வளைவு பகுதியில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக அந்த துணியை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் பொறுமையாக தைச்சிங்கன்னா சூப்பராக தைச்சிடலாங்க. அந்த வளைவு பகுதியில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக அந்த துணியை மட்டும் மடித்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக இழுத்து அப்படியே தைச்சிட்டே வந்தோம்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. துணி தூக்கிட்டு இருக்காது, பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அந்த பார்டர் வந்து நல்லா படிஞ்சு நமக்கு அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும், பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்காக தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக ஃபுல்லாக தைச்சி முடிச்சிடலாம்.
ஆக்சுவலி நம்ம இந்த வளைவு பகுதியில் பார்டர் வச்சதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு பார்டர் சேர்த்து ஜாயின் பண்ணுறது இந்த பக்கம் வைக்கணுங்க. ஷோல்டர் சைடில் வளைவு பகுதியில் இருக்க பார்டர்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இப்போ இந்த ரெண்டு பார்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பக்கம் வைக்கணும். இதை வச்சுட்டு அதை வச்சா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த வளைவெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டு பார்டரையும் ஜாயின் பண்ணி இதில் அப்படியே வச்சு ஈஸியாக தைச்சிடலாங்க. இது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ரெண்டையும் ஜாயின் பண்ணி பார்டர் நம்ம அட்டாச் பண்ணுறது. இது ஜஸ்ட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி நாலு ஓரமும் தைச்சா போதும், ரொம்ப ஈஸி இது. அவ்வளோதான். அப்படியே வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். இது எங்கேயும் வளைவு இல்லாதனால நம்ம சீக்கிரம் தைச்சி முடிச்சிடலாம், ரொம்ப சீக்கிரமாக தைச்சிடலாம். இப்போ இது ஃபுல்லாக பாருங்கள், ஓரம் ஃபுல்லாக கரெக்டாக தைச்சிக்கோங்க. அடியில் இருக்க அந்த பீஸில் துணி கரெக்டாக தையல் விழுகுதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதை பாக்ஸ் ஷேப்பில் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஆஃப் சாரி போர்ஷன் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ கீழே வந்து இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு மூணு இன்ச்சில் இந்த லென்த்துக்கு பீஸை எடுத்து அதை அப்படியே பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக மடித்து டபுள் ஃபோல்டு பண்ணி எகைன் பேக் சைடு ஸ்டிச் பண்ணால் அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக நீட்டாக நமக்கு இருக்கும். அந்த பிசுறு தெரியாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் நம்ம ப்ளவுஸ்லாம் பின்னாடி முதுகில் வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ரொம்ப நீட்டாக இந்த மாதிரி பீஸ் ஒன்று வச்சு அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். அதுக்காக தான் அதை அப்படியே மடித்து திரும்ப திருப்பி அப்படியே பேக்கில் ஒரு தையல் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சி முடிச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆஃப் சாரியோட போர்ஷன் அவ்வளோதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம அட்டாச் பண்ண வேண்டியது இருக்குது. பேக்கில் வந்து அந்த சாரீ மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதுக்காக தான். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி சாரியில் வந்து இதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஆஃப் சாரீ ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த சாரீ போர்ஷனுக்கு மேலே வச்சு இதுக்கு தகுந்த மாதிரி தான், இதுக்கு எந்த ஆஃப் சாரீ எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இதில் வந்து பார்டர் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை விட எக்ஸ்ட்ராவாக இப்படி வச்சுட்டு பார்டர் இருக்க மாதிரி பார்த்து எடுத்திங்கன்னா நமக்கு அந்த ஃப்ளீட் வந்து பின்னாடி பார்டர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அழகாக இருக்கும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. இந்த ஆஃப் சாரி போர்ஷன் அளவுக்கே இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்டர் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இப்போ நான் காமிக்கிற மாதிரி பார்டர் இருக்கிற சைடு தவிர மீதி மூணு ஓரமும் மடித்து ஓரமாக தையல் விட்டு எடுத்து திருப்பிக்கலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இதை ஃப்ளீட் ஃபீட்டாக இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மூணு ஃபீட் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்காக தான் நான் பார்டர் இருக்கணும்னு சொன்னேன், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து இப்போ கரெக்டாக சேர்த்தி வச்சு இந்த ஓரமாக ஒரு தையல் விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டையுமே நான் இப்போ ஃப்ளீட்டாக எடுத்ததுக்கப்புறம் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஓரம் தைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஆஃப் சாரி பண்ணோம் பார்த்தீங்களா ஃப்ரண்ட் போர்ஷன், அதை வந்து அந்த ஷோல்டர் பகுதியில் இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. பிசிறு வெளியே தெரியாத மாதிரி மடிச்சுட்டு இப்போ நம்ம பண்ணி வச்சுருந்தோம்ல, ஃப்ளீட்டில் பண்ணியிருந்தோம்ல, அந்த பார்டர் போர்ஷன் எடுத்து இதுக்கு மேலே வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ அந்த பார்டர் போர்ஷன் இதுக்கு மேலே வச்சு நம்ம ஜாயின் பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே படிமான தையல் போட்டுடலாங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டதுக்கப்புறம் நம்மளோட ஆஃப் சாரி போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. கீழே வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி கீழே இருந்து ஒரு நாலு இன்ச் தள்ளி இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் விட்டு எடுத்துக்கோங்க பேக் சைடில். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.